அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகைமாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து 863வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஒருவன் நினைத்ததுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. எது எதுக்கெல்லாம் பயப்பட வேண்டியது இல்லையோ அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. அஞ்ச வேண்டியவற்றிற்கு அஞ்ச வேண்டும், அஞ்சாதவற்றிற்கு அஞ்சக்கூடாது. அஞ்சாதவற்றிற்கெல்லாம் அஞ்சலாம். ஒரு சின்ன தவளை ஏறி குதிச்சா அதுக்கு பயப்படுறது, ஒரு ஓணான் வந்தால் அதுக்கு பயப்படுறது, ஒரு வேறு ஏதாவது ஒரு சின்ன ஒரு எலி போனால் அதுக்கு பயப்படுறது. இப்படி கண்டதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. யாராவது மிரட்டினா பயந்துக்கிறது. அஞ்ச வேண்டாதவற்றிற்கெல்லாம் அஞ்சக்கூடியவனாக நாம் இருக்கக்கூடாது. அப்புறம் நிறைய செய்திகளை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி தெரியாத அறியாமையிலும் இருக்கக்கூடாது. சரி, எல்லோரோடும் நன்றாக பழக வேண்டும். அப்படி பழகாமலும் இருக்கக்கூடாது. பிறருக்கு பொருள் கொடுத்து உதவ வேண்டும். அப்படி உதவாமலும் இருக்கக்கூடாது. இவன்லாம் இப்படிப்பட்ட குணமுடையவன். அதாவது கண்டதற்கு நினைத்ததற்கெல்லாம் அஞ்சக்கூடியவன், பயப்படக்கூடியவன், அறியாமை உடையவன், பிறரோடு நெருங்கி பழக தெரியாதவன், பிறருக்கு ஒரு பொருளை கொடுக்காத கருமி, இவன் மிகவும் எளிமையானவன். யாருக்கு எளிமையானவன்? பகைவர்களுக்கு எளிமையானவன். பகைவர்கள் இவனை விரைவில் அழித்து விடுவார்கள். அஞ்சும் அஞ்சுகின்றவன், எதற்கெடுத்தாலும் பயப்படக்கூடியவன், அறியான் தெரிய வேண்டியவற்றை தெரியாமல் அறிய வேண்டியவற்றை அறியாமல் இருக்கக்கூடிய அறிவில்லாதவன், அமைவிலன் பிறரோடு நெருங்கி பழகாதவன், ஈகலான் பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவாதவன், தஞ்சம், தஞ்சம் என்றால் இங்கு மிகவும் எளியன், எளிமையானவன். யாருக்கு எளிமையானவன்? பகைவருக்கு. பகைவர்கள் எளிதாக இவனை வென்று விடுவார்கள். எப்படிப்பட்டவனை? எடுத்ததற்கெல்லாம் பயப்படக்கூடியவனை, அறியாமை மிகுந்தவனை, அறிவில்லாதவனை, பிறரோடு நெருங்கி பழகாதவனை, பிறருக்கு எந்த பொருளையும் கொடுத்து உதவாதவனாகிய கருமியாக இருக்கக்கூடியவனை பகைவர்களுக்கு மிகவும் எளிமையானவனாக இருப்பான். அதாவது பகைவர்கள் இவனை எளிதில் வென்று விடுவார்கள் என்று பொருள்.
அஞ்சும் அறியான் அமைவிலான் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. இப்பொழுது இது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? One who is timid, ignorant, unsociable and miserly will be very low in the estimation of his foes. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.